கீழே ஒரு உணர்ச்சிபூர்வமான போர்க்கதையை தமிழ் மொழியில் நன்கு செறிவாக பதிவு செய்துள்ளேன். உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முயற்சித்தேன். கடல் காற்றில் சிறகெடுத்த குரல். காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, உலகப் போரின் இறுதிக் கட்டம். டியக் ஓ இடம் இந்தியாவின் தெற்குப் பகுதிகளிலிருந்து சீன எல்லைகள் வரை பரந்து கொண்டிருந்த வெப்பமண்டல போர்வெளி. கதையின் நாயகன் வீரன் பிரபு அண்ட் பிரபு ஒரு இருபத்து மூன்று வயதான யோகா ஆசான் சேவகன். இந்தியாவின் தமிழகத்திலிருந்து வந்த இவர் நாட்டுக்காக போர் அடிக்கடி நிறைவேறிய ரகசிய முகாம்களுக்கு அனுப்பப்பட்டு வந்தார். இந்தியா வரை சென்று அவர் விசாரணை பின்னணிகளை கையாளுதல், உள்ளூர் மக்களில் பாதுகாப்பு ஏற்படுத்துதல், இராணுவ இயக்கங்களுக்கான தகவல் சேகரித்தல் போன்ற பணி தீவிரமானது. காலுந்து மண்ணில் விழுந்த இராணுவக் கயிர்கள், வெடித்த துப்பாக்கிய நிலை ஒவ்வொன்றும் நாளும் உயிர்களை வறுத்தெடுத்தது. மக்கள் நடுவே பதற்றத்துடன் உறங்கவும் உடலை பாதுகாத்து வாழவும் என்ன கடுமை. உடன் வந்த சில சந்தர்ப்ப காட்சிகள். நட்பானவர்களை பார்த்து சீட்டப்பாணியில் பேசினான். என் குடும்பம் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவன் முகம் மரங்கயிற்சி போல மங்கத் துவங்கியது. இந்த உணர்ச்சி போர் நிலைமைச் சூழல்களில் நிறைந்தது. புறப்பட்டு போடும் வேளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து ஆண்டு அக்டோபர் மாதம் பிரபு ஒரு தீவிர தாக்குதலுக்காக முன்வைக்கப்பட்டது. மழைக்காலம், பனி நீண்ட மழையான சேரி இடையே அனைத்து அறிவுறுத்தல்களும் மறுமுறை சோதிக்கப்பட்டது. ஹவுஸ்காரர் அறிவுரைப்படி மலைப்பாதையில் குறுங்கிளிகளை பின்பற்ற வேண்டும் என்றது. இரவில் நேர்த்துக் குரல் மீண்டும் மீண்டும், யாரும் குருதிவிட்டு நடித்தால் உடனே முதுகு திரும்பவும் என்ற உத்தரவு. அந்த இரவில் நடந்தது ஒன்று. மலைக்கோட்டையில் துப்பாக்கிகள் மற்றும் குண்டுகள் சரி சறுக்கும் சங்கடம். இரண்டாம் பிரபு தனது சேனையினரை சீரமைத்து எதிரிகளின் முன்னிலை முர்மாறாக தாக்கினார். மூன்றாம் இரகசிய வழியாக தகவல் மாற்றப்பட்ட போது பிரபுவின் காதுக்குள் மக்களின் கோபக்குரலும் எதிர்குரலும் கலந்திருந்தது. பிறவி மீட்கப்பட்ட நாளடுத்த காலை மலைக்கோட்டை வளரும் காயகளும் அழிந்த மண்ணும் காத்திருந்தது. பிரபு கடைசி போராட்டத்தில் தண்ணீர் நிரப்பும் குடங்களில் முடக்கப்படாமல் எழுந்தவன். முப்பது சென்டிமீட்டர் நீளடையாள பிசு எதிரிகளின் ரகசிய முகவரியை வெளியிட்டது. அவனின் உடம்பு பல தந்திர வீச்சுகளை எதிர்த்து தூக்கினர்.
தனது துணை வீரர்கள் பலர் காயமடைந்து பின்தங்கினர். பிரபு கைகொடுத்து அவர்களை எடுத்துச் சென்றார். இந்நிகழ்ச்சியை சுற்றி உருவான உணர்ச்சிகள். வீரன், நீ பொறுமைப்படுத்தினாய் என அணி வீரர் ராமு கணம் அடித்து கூறினார். அந்த பேசில் உணர்ச்சி எழுந்து வந்தது. பாதுகாப்பு பணி முடிந்த பின்னர் போரின் முடிவால் சீனா கரையில் அமைதியை பிதற்றிய பிரபுவுக்கு இந்தியா அழைத்து வரப்பட்டது. மீண்டும் திருச்சி திரும்பி யோக பயிற்சி மையத்தில் பணியாற்றினார். சென்றதைப் பற்றி யாரும் கேட்கவில்லை. ஆனால் நாளைய புதிய தலைமுறைகளுக்கு அந்த போரின் கதைகளைச் சொல்வார் என்று தீர்மானித்தார். முடிவுரை. பிரபுவின் இதயம் சீன மலை உரைச்சல் இரவுகளைத் தொடர்ந்தாலும் இந்திய மதிய மண்ணில் மீண்டும் தொலைந்தது. ஒவ்வொரு பெயாட்டியிலும் மனிதர் அனுபவிக்கும் உணர்ச்சிகளும் யுத்தத்தின் கடைசி நாட்களுக்கு பிறந்த தீவிரமான தருணங்களும் இக்கதையினுள் நன்கு இடம்பெற்றன. இந்த கதை உங்களுக்கு விருப்பமாயிருந்தால் மகிழ்ச்சி. மாற்றங்கள் வேண்டுமானால் சொல்லுங்கள்.